ஹலோ குமரி மக்களே, நாம் பிறந்தநாள் விழானா என்ன பண்ணுவோம்? கடையில் போய் கேக்கை வாங்கிட்டு வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு சொல்லிட்டு கேக்கை வாங்கிட்டு வந்து அந்த கேக்கை கட் பண்ணி அந்த பிறந்தநாள் விழாவையே ரொம்பவே சிறப்பாக சீரும் சிறப்புமாக கொண்டாடுவோம். அதே நாம் வந்து வீட்டில் அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி அம்மாவோட பிறந்தநாளை கொண்டாடி பார்த்துருப்போம். இதே எங்கள் ஊரில் எங்கள் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேனா நாங்கள் கொண்டாடுவோம் பாருங்க. birthday சும்மா அலப்பற வேற லெவலில் இருக்குங்க, மாசாக இருக்குங்க. நான் ரீசெண்டாக என்ன பண்ணேன், என் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு கேக் வாங்குறதுக்காக நான் கேக் ஷாப் போயிருந்தேன். கேக்கை வாங்கிக்கிட்டு ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். மறக்காமல் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். நாங்கள் வந்து என்ன பண்ணோம், கேக்கு வாங்குறதுக்காக கேக் ஷாப் போயிருந்தோம். கேக் ஷாப்பில் வந்து அழகாக வந்து நேமு கொடுத்த உடனே அவங்க அழகாக ஒரு கேக்கை எடுத்து அதில் வந்து நேமை வந்து அழகாக எழுதுனாங்க. எழுதி எங்களுக்கு அழகாக டெக்கரேஷன் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை பேக் பண்ணி கூட எங்களுக்கு கொடுத்தாங்க. அவ்வளோ அழகாக சிறப்பாக வந்து பேக் பண்ணி எங்களுக்கு அதை தந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு நாலு மணி போல் தான் அதை வாங்கவே போயிருந்தோம். போன உடனே எங்களை வெயிட் பண்ண ஒன்றும் வைக்கல, உடனே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கூடவே நாங்கள் வந்து என்ன பண்ணோம், கொஞ்சம் சாக்லேட்டும் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா பிறந்த நாளைக்கு சாக்லேட் இல்லாமல் முடியுமா? ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்சம் சாக்லேட்டும் நாங்கள் கையில் வாங்கி வச்சுக்கிட்டோம். ஸோ சாக்லேட்டும் வாங்கிக்கிட்டு கேக்கையும் வாங்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு ஒரு ஏழு மணி போல் தான் அதே நாங்கள் கட் பண்ணுறதுக்காக. நாம கேக்கை வாங்கணும்னா வீட்டில் வச்சு கட் பண்ணுறதா பார்த்துருப்பீங்க. இதே வெளியில் வச்சு ஃப்ரெண்டுங்களோட கட் பண்ணுறத யாராவது பார்த்துருக்கீங்களா? ஸோ நிறைய பேர் கட் பண்ணியிருப்பாங்க, வித்தியாச வித்தியாசமாக கட் பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேக்கை கட் பண்ணுறதோட சரி, நிறைய த்ரில்லிங்கான ஆக்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க. நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக பண்ணுறது வழக்கம். ஆனால் இந்த தடவை நாங்கள் வந்து எதுவுமே பண்ணலை. கேக்கை கட் பண்ணுறதோட சரி நாங்கள் முடிச்சுக்கிட்டோம், வேறு எதுவுமே நாங்கள் பண்ணலை. ஏன்னா எங்களுக்கு அதோட டைம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து கேக்கை மட்டும்தான் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு பிளேஸை வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணணும். ஸோ நாங்கள் வந்து birthday கொண்டாட பிளேஸை இடம் வந்து நீட்டாக இருக்கணும், இடத்த ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அது எந்த இடத்துல வச்சு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு குளத்து பக்கத்தில் வச்சு கட் பண்ணலாம்னு சொல்லி குளத்து பக்கத்தில் போனோம். ஸோ குளத்துல வச்சு கட் பண்ணுறது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வேற இடத்துல போய் வெட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாவாக சொன்னாங்க. என் ஃப்ரெண்டு என்ன சொன்னான், வீட்டில் போய் வெட்டலாம் அதான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் வெட்டலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நாங்கள் வந்து கேக்கை அந்திலிருந்து கேக்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் பைக்கில் எல்லாருமா சேர்ந்து வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போன உடனே தலைவர் வெளியில் வந்தார், மாசா வெளியில் வந்தார். ஆடு கோழின்னு சொல்லிட்டு நிறைய பண்ண சுற்றி சுற்றி இருந்துச்சு. ஆடெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒரு பத்து கிலோ இருக்குங்க. அவ்வளோ இதாக இருந்துச்சு, கொழு கொழுன்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆடெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அழகாக இருந்துச்சு ஆடை பார்க்குறதுக்கே. சரின்னு சொல்லிட்டு வீடை ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் வந்து கேக்கை எதில் வச்சு கட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். கேக்கை வந்து கரெக்டான இடத்துல அலேக்கா வச்சு அலேக்கா கட் பண்ணிட்டு போகிறது தான் எங்களோட பிளானு. ஸோ அதனால என்ன பண்ணோம், ஒரு ஸ்டூலை எடுத்து அதில் கேக்கை வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், அதை எப்படி கட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்துக்கிட்டு இருந்தோம். சரி, பக்கத்தில் ஃப்ரெண்டு என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, மெழுகுத்திரியை எங்கே வைக்கலாம், சென்டரில் வைக்கலாமா சைடில் வைக்கலாமான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ண, வேற வழி இல்லாமல் மெழுகுத்திரியை வச்சு, ஆனால் ஒன்று மக்களே, மெழுகுத்திரியை ஊதுறதுக்கு முன்னாடியே கேக்கை கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதுல காமெடியே என்னன்னு கேட்டீங்கன்னா, மெழுகுத்திரியை ஊதுறதுக்கு முன்னாடியே ஊதி அணைச்சிட்டு தானே வெட்டுறதை பார்த்துருக்கீங்க. ஆனா யாராவது மெழுகுத்திரியை ஊதுறதுக்கு முன்னாடியே கேக்கை வெட்டி அதை செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம், நாங்கள் அப்படியும் செலிப்ரேட் பண்ணுவோம், இப்படியும் செலிப்ரேட் பண்ணுவோம், வித்தியாச வித்தியாசமாகவும் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நாங்கள் வந்து மெழுகுத்தியை ஊதாமலே கேக்கை கட் பண்ணி பாதியெல்லாம் ஊட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், டேய் மெழுகுத்திரியை அணடா அப்படின்னு சொல்லிட்டு மெழுகுத்திரியை அணைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் கட் பண்ணி மறுபடியும் நாங்கள் என்னது மறுபடியும் முதல்ல இருந்தா, அட உங்களுக்கு வேற வேலை இல்லையாடா, மறுபடியும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து மெழுகுத்திரியை அணைச்சி விட்டுட்டு கேக்கை கட் பண்ணி மறுபடியும் நாங்கள் எல்லாருமா ஒன்றா சேர்ந்து கேக்கை வந்து birthday பாய்க்கு ஊட்டிக்கிட்டு இருந்தோம். நிறைய ஸ்னோ ஸ்ப்ரே மட்டும்தான் நாங்கள் வாங்கியிருந்தோம், வேறு எதுவுமே நாங்கள் வாங்கலை. பலூனு கிலூனு எதுவுமே வாங்கலை. ஸ்னோ ஸ்ப்ரே மட்டும் அழகாக எல்லாருக்கும் மூஞ்சிலே நாங்கள் அடிச்சு விட்டுட்டோம். ஸ்னோ ஸ்ப்ரே அவ்வளோ அழகாக அடிச்சு விட்டுட்டோம். அதை கெட்டப்பையே நாங்கள் மாற்றிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். சில நேரங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா மக்களே, பக்கத்தில் birthday பாய் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த birthday பாயை குளிப்பாட்டிடுவோம். நாங்கள் கையில் என்ன இருக்குதோ அதை எடுத்து அவனை எரிஞ்சு அவனை நாங்கள் வந்து கெட்டப்பே அவனை மாற்றி விட்டுருப்போம். ஆனால் வந்து இந்த பிறந்த நாளுக்கு எதுவுமே நாங்கள் பண்ணலை. ஏன்னா birthday பாய்க்கு உடம்பு வேற சரியில்லை, அதனால நாங்கள் வந்து எதுவுமே பண்ணலை. கலாட்டா கிலாட்டா எதுவும் பண்ணாமல் birthday கேக்கை மட்டும் வெட்டிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து birthday கேக்கை மட்டும் தான் அழகாக வந்து நாங்கள் கட் பண்ணோம். சில நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சில நேரத்தில் மாங்காவை வந்து அதை பிழிஞ்சு அதை அதில் வந்து குளிப்பாட்டுவோம். இல்லை அப்படின்னா பக்கத்தில் மண் ஏதாவது இருக்கும், அதை எடுத்து எரிஞ்சு முட்டை இருக்கும், முட்டையை அடித்து உடச்சி இந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமானலாம் பண்ணுவோம். ஆனால் இந்த birthday க்கு அமைதியாக நாங்கள் கேக்கை மட்டும் கட் பண்ணி முடிச்சிட்டோம், சாந்தமாக போயிட்டோம். இல்லை அப்படின்னா கன்னியாகுமரி birthday ஃபங்க்ஷனை நீங்கள் பார்த்ததில்லையே, கன்னியாகுமரி நாகர்கோவில் பசங்களோட birthday ஃபங்க்ஷனை நீங்கள் பார்த்ததில்லையே, இன்னும் வந்து வேறு பசங்களுக்கு birthday இருக்கும், அந்த ஃபங்க்ஷனை நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் போடுறேன். ஸோ இந்த birthday ஃபங்க்ஷனில் நாங்கள் எதுவுமே பண்ணலை, அலப்பறை கலாட்டா எதுவுமே பண்ணலை. ஸோ கேக்கை மட்டும் கட் பண்ணுறதோட சரி, கேக்கை வந்து அழகாக கட் பண்ணி அதை ஒவ்வொருத்தரோட மூஞ்சிலையும் அதை தேய்ச்சி விட்டு அதை வந்து நாங்கள் வந்து வித்தியாசமாக வந்து அழகாக வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க. இதெல்லாம் வந்து அதுக்கு அடுத்தது கிடைக்குமா என்னன்னு தெரியல அந்த லைஃப் எல்லாம். ஸோ அதனால் வந்து இருக்கிற இந்த லைஃப்பில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அழகாக வந்து ஒவ்வொருத்தரோட வாயிலையும் ஊட்டி விட்டு அழகாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோங்க. ஸோ இந்த வயசில் இந்த யங் ஸ்டேஜில் தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ பக்கத்தில் ஒரு ஜீவன் கேக்கு வெட்டும்போது எங்களையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, பாம்போல் எங்களையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஜீவன் யாருன்னு தானே கேட்குறீங்க. அந்த ஜீவனை வந்து வேற யாரும் இல்லைங்க. அந்த ஜீவன் அந்த ஜீவனை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே வீட்டில் வந்து வளர்ப்பாங்க. ஒரு பெட் அனிமல் தான் அந்த ஜீவன். அது வந்து நாங்கள் வந்து என்னமோ தெரியல வந்து அந்த ஜீவன் வந்து நாங்கள் கேக்கையோ வெட்டும்போது குறுகுருன்னு எங்களையே பார்த்துட்டு இருந்து அந்த கேக்கு மேலே அவ்வளோ ஒரு ஆனந்தம் நினைக்கிறேன். அந்த கேக்கு அதுக்கு வேணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், அந்த கேக்கு வந்து அந்த ஜீவனுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், கொஞ்சம் கேக்கை கையில் எடுத்து அந்த ஜீவனுக்கு நான் கொஞ்சம் ஊட்டி விட்டேன். பாவம் அங்கே பாருங்கள் எப்படி பார்க்குதுன்னு பாருங்கள், குறு குருன்னு பார்க்குது பாருங்கள். நான் ஊட்டி விட்டேன் கேக்கை வந்து. அந்த ஊட்டி விட்டு உடனே கேக்கை பார்த்த உடனே எப்படி அழகா எப்படி எடுத்து சாப்பிடுது பாருங்களேன் அந்த கேக்கை. அது கொஞ்சமாக தான் நாங்கள் கொடுத்தேன், அவ்வளோ என் வா என் கையையே விட்டால் கடிச்சிரும் போல. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு அழகாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு நேராக கையை எல்லாமே வாஷ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கையை கையை வந்து வாஷ் பண்ணுறதுக்காக நாங்கள் பக்கத்தில் அந்த குளம் இருந்து பார்த்தீங்களா, நாங்கள் குளத்துல வச்சு வெட்டலான்னு டிசைட் பண்ணணும் பார்த்தீங்களா. அந்த குளத்துக்கு போய் கையை காலெல்லாம் கழுவிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அந்த குளத்துக்கு போனோம். அங்கே போய் கையை வந்து லைட்டாக வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம பிள்ளைங்க பசங்க என்ன பண்ணாங்கன்னா, செல்ஃபி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காலத்துலலாம் யாருங்க செல்ஃபி எடுக்காம இருக்கா? அந்த செல்ஃபின்னு ஒன்று கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொருத்தரும் செல்ல கையில் வச்சு செல்ஃபி எடுக்கிறக்கூடிய அலப்பறை இருக்குது பார்த்தீங்களா. ஐயோ எல்லாருமே இப்போ வந்து அதுக்கு வேற செல்ஃபி ஸ்டிக்கு வேற கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படி எல்லாருமே செல்ஃபின்னு ஒன்று கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டு வளைச்சு வளைச்சு லேடிஸ் அண்ட் ஜென்ஸும் எல்லாருமே செல்ஃபி எடுத்துக்கிறப்போ நாங்கள் எடுக்காம இருப்போமா? நாங்கள் எடுப்போம் பாருங்க செல்ஃபி. சும்மா குல்ஃபி மாதிரி செமையா ஒவ்வொரு பிக்சரும் செமையா வந்து விழும். அவ்வளோ அழகா நாங்கள் வந்து சிறப்பான சம்பவமாட்டு நாங்கள் எடுப்போம் பாருங்க செல்ஃபி. அது வேற மாதிரி இருக்குங்க. நம்மக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, நம்ம குமரி மக்களோட birthday செலிப்ரேஷன் எப்படி இருக்கும்னு தெரியுமா? இப்படி தாங்க மக்கா இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இப்படி தான் மக்கா இருக்கும். இதை விட சில பல வித்தியாசமாகவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறப்ப பாய். Love you.